Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நாட்டுடைய 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. முதற்கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு. இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில அரசியல் கட்சிகள்லாம் பிரச்சாரத்தில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. பிரதமர் மோடியுடைய பிரச்சாரம் தான் வந்து குறிப்பிட்டு பேசும்படியான ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. அவருடைய 10 ஆண்டு சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் காங்கிரஸ் கட்சியை தாக்கி பேசிக்கிட்டு இருக்கதை வழக்கமாக வச்சிருக்காரு. எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது வாடிக்கை தான் அப்படின்னாலும் அவர் பேசக்கூடிய அந்த விஷயங்கள், அந்த பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் வந்து இன்னைக்கு பேசுபொருளாக இருந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 21ஆம் தேதி ராஜஸ்தான் மாநிலத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த மோடி வந்து என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களுடைய சொத்துக்களை வந்து பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு பகிர்ந்தளித்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தார். இதற்கு ஆதாரமாக அவர் மன்மோகன் சிங் பேசிய 2006 பேச்சை வந்து கோட் பண்ணி பேசியிருந்தார். அடுத்தபடியாக இன்னொரு இடத்துல பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்து பெண்களுடைய தாலியை பறிச்சிருவாங்க, தாலியை பிடுங்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசியிருந்தார். நேற்று பேசும்போது வந்து என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, பட்டியலின பழங்குடியின மக்களுடைய இடஒதுக்கீடை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் கட்சி கொடுக்க நினைக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை பேசினார். மோடியுடைய பேச்சு அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சியை விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறத தாண்டி முழுக்க முழுக்க இஸ்லாமியர் மீதான வெறுப்பும் வன்மமும் தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இதில் இஸ்லாமியர்களை குறிப்பிடும்போது அவர் இஸ்லாமியர்னு குறிப்பிடாமல் வந்தேரிகள், அதிக பிள்ளை பெற்றுக்கிட்டவங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை வந்து அவர் பயன்படுத்துகிறார். உண்மையிலேயே மோடி பேசுனது சரியா, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல மோடியுடைய பேச்சில் எந்த அடிப்படை ஆதாரமும் கிடையாது. 2006 மன்மோகன் சிங் பேசுனதில் இருக்க ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து அதை வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக மன்மோகன் சிங் பேசினார் அப்படிங்கிற வகையில் திருச்சி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. 2006 இந்திய தேசிய வளங்களை வந்து பகிர்ந்தளிப்பது தொடர்பான ஒரு கருத்தரங்கு நடைபெறுது. அதில் தான் வந்து மன்மோகன் சிங் கலந்துக்கிட்டு பேசுகிறார். அப்போதைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் வந்து அதில் கலந்துக்கிட்டு பேசுகிறார். அதில் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த நாட்டுடைய வளங்கள் அனைவருக்கும் பொதுவானது, மேல்தட்டு வர்க்கம் மட்டும் இல்லாமல் ஓபிசிக்கள், பட்டியலின மக்கள், பழங்குடியினர்கள், சிறுபான்மையினர்கள், பெண்கள், இளைஞர்கள் எல்லாத்துக்கும் வந்து பொதுவான இந்த வளங்கள் பிரித்து கொடுக்கப்படணும் அப்படிங்கிற விஷயத்தை பேசியிருப்பார். இதில் சிறுபான்மையினர் குறிப்பாக இஸ்லாமியர்கள் அப்படின்னு அவர் குறிப்பிடும்போது அதிலிருந்து மட்டும் கட் பண்ணி அந்த வீடியோவை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆக மன்மோகன் சிங் பேசுனது அந்த கருத்தில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். அதுபோக ஒரு தனிநபர் சொத்தை அரசாங்கம் பிடுங்கிக்கிறது அப்படிங்கிறது நடைமுறையில் சாத்தியம் இல்லாத ஒன்று. அதை காங்கிரஸ் கட்சி எங்கேயும் வலியுறுத்தவும் இல்லை. ஆனால் மோடி அதை வந்து தன்னோட பிரச்சார யுக்தியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இரண்டாவதாக அவர் வைக்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்து பெண்களுடைய தாலியை அறுத்துருவாங்க அப்படின்னு. மோடியே வந்து காங்கிரஸ் 60 ஆண்டுகளமாக ஒன்றும் செய்யலை, 60 ஆண்டுகளமாக ஒன்றும் செய்யலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இதுக்கு வந்து இந்த 60 ஆண்டுகாலில் யாருடைய தாலியை காங்கிரஸ் அறுத்துச்சு அப்படின்னு நம்ம கேட்கல, காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளராக priyanka gandhi கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்களுடைய தாலியை பற்றி மோடி வந்து கவலைப்படுறாரு? அவரை கல்யாணம் பண்ணி ஒரு பெண் வந்தாங்களே, அவங்களுடைய தாலியை பற்றி எங்கேயாவது கவலைப்பட்டிருக்காரா மோடி? அதை பற்றி பேசாதவர் இங்கே பேசிக்கிட்டு இருக்காரு. விவசாய போராட்டங்கள்ல 600 விவசாயிகள் உயிரிழந்தாங்க, அவங்கள அந்த கணவன்களை இழந்த பெண்களுடைய தாலியை பற்றி மோடி கவலைப்பட்டாரா? மணிப்பூர் கலவரத்தின் போது நிர்வாணமாக அழைத்து வரப்பட்ட இராணுவ வீரர்களுடைய மனைவிகள், அந்த பெண்களுடைய தாலிகளை வந்து மோடி கவலைப்பட்டாரா? எந்த பெண்களுடைய தாலியை பற்றி மோடி கவலைப்பட்டார், இப்போ திடீர்னு கவலைப்படுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னும் இரண்டு விஷயங்களை குறிப்பிட்றாங்க. என்ன அப்படின்னா, தங்கத்தையும் தாலியும் காங்கிரஸ் பிடிங்குன்னு மோடி சொல்றாரு. இந்த நாட்டுக்கு வந்து போர் நடக்கும்போது தங்கம் தேவை அப்படிங்கும்போது தன் தாலியை கழட்டி கொடுத்தது தான் எங்கள் பாட்டி இந்திரா காந்தி, அவரை பற்றி தான் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த நாட்டுக்காக தன்னுடைய தாலியை பறி கொடுத்தவங்க தான் வந்து என்னுடைய தாயார் sonia gandhi. இப்படி நாட்டுக்காக நாங்கள் வந்து கொடுத்ததெல்லாம் ஏராளம், ஆனால் மோடி என்ன கொடுத்துருக்காரு அப்படிங்கிற கேள்வியை அவங்க கேட்டிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி வந்து கடுமையான எதிர்வினைகள் ஆடிக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி வந்து பல்வேறு அமைப்புகளும் இந்த கண்டனத்தில் அவங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து AIMIM கட்சியுடைய தலைவர் ஓவைசி வந்து ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கார் மோடியை பார்த்து. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இஸ்லாமியர்கள் அதிக குழந்தைக்கு பெற்றிருக்காங்க அப்படிங்கிற அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டை மோடி பேசியிருக்காரு. அவர்கிட்ட தரவுகள் இருக்கா? ஃபெர்டிலிட்டி ரேஷியோ படி பார்த்தா இந்து பெண்களை விட இஸ்லாமிய பெண்களுடைய ரேஷியோ குறைவாகத்தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்படி எதுவுமே தெரியாமல் வாய்க்கு வந்ததை பேசலாமா? இஸ்லாமிய வெறுப்பை, ஒரு மத துவேஷத்தை ஒரு நாட்டுடைய பிரதமரே செய்யறது சரியான நடைமுறையாக இருக்குமா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இடஒதுக்கீடு விவகாரத்தில் வழக்கம் போல் வந்து இஸ்லாமிய வெறுப்பை வந்து பாஜக பேசியிருக்கு. காங்கிரஸ் கட்சி சார்பாக வந்து முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரமும் பல்வேறு கேள்விகளை கேட்டிருந்தார். மன்மோகன் சிங் பேசுனதுல இருக்க வரலாற்று வந்து நீங்கள் திருச்சி பேசிட்டீங்க, அது போக காங்கிரஸ் வந்து என்னைக்கு நாங்கள் நிலங்களை பங்கிட்டு கொடுப்போம் அப்படின்னு சொன்னோம், நிலங்களை அளவீடு பண்ணுவோம்னு எப்போ சொன்னோம், நகைகளை அளவீடு பண்ணோம்னு நாங்கள் எப்போ சொன்னோம், இப்படி எதுவுமே நாங்கள் சொல்லவே இல்லை, நாங்கள் சொல்லாத விஷயத்தை சொல்லியிருக்கீங்களே, இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். தமிழ்நாட்டிலேருந்தும் இதுக்கு வந்து கண்டன குரல்கள் இருந்திருக்கு. வழக்கமாக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளான விசிக, திமுக இந்த மாதிரியான கட்சிகள் தான் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக உடைய முன்னாள் அமைச்சர்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மேம்போக்கா ஆன கருத்துக்கள் அப்படின்னாலும் அவங்க வந்து சொன்ன விஷயங்கள் வந்து மோடிக்கு எதிரானதாக இருக்குது. தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது கூட பாஜகவை இவ்வளோ வீரியமாக எதிர்க்காத அதிமுக இன்னைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வரவேற்க தகுந்த விஷயம்தான். ஆனாலும் அந்த வீரியம் இன்னும் அதிகமாக இருந்திருக்கலாம், கண்டனங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இப்போ மோடி இவ்வளோலாம் பேசிட்டார், சட்டப்படி அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும். இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திட்ட கேட்கும்போது நாங்கள் கருத்து கூற விரும்பவில்லை அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. அடுத்தபடியாக கேட்கும்போது இதை நாங்கள் பரிசீலனையில் வச்சுருக்கோம் அப்படின்னு ஒரே வரியில் இதை முடிச்சுட்டாங்க. உண்மையிலேயே மோடி பேசுனதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னா 100% அவர் பேசுனதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அனைத்து சட்ட முகாந்திரங்களும் இருக்குது. கடந்த காலங்களில் இதுக்கு உதாரணம் இருந்துகிட்டு இருக்குது. உதாரணமாக 1987 மகாராஷ்டிராவில் சட்டமன்ற இடைத்தேர்தல் நடக்குது. அங்கே டாக்டர் பிரபு அப்படிங்கிற ஒரு நபர் வந்து சிவசேனா கட்சியுடைய வேட்பாளராக போட்டியிடுறார். அவரை ஆதரித்து அந்த கட்சியோட தலைவர் பால் தாக்கரே பிரச்சாரம் பண்ணுறாரு. பிரச்சாரத்தில் அவர் என்ன பேசுகிறார் அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு வாக்களிக்காதீங்க, இந்துக்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு சக இந்து சகோதரர்கள்கிட்ட நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் சொல்லிட்டார். நாங்கள் வெற்றி பெற்று போனோம்னா இது பிரபுவோட வெற்றியாகவோ பால் தாக்கரேவுடைய வெற்றியாகவோ இருக்காது, இந்துக்களோட வெற்றியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் பேசியிருந்தார். அடுத்தபடியாக அவர் என்ன அந்த பிரச்சாரத்தில் குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, எங்கெல்லாம் மசூதி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இடித்து தோண்டி பார்த்தோம்னா அங்கே ஒரு இந்து கோயில்கள் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பேசியிருந்தார். இது தொடர்பாக அந்த தேர்தலில் டாக்டர் பிரபுவை எதிர்த்து போட்டியிட்ட குண்டே அப்படிங்கிற காங்கிரஸ் வேட்பாளர் வந்து தேர்தல் ஆணையத்திட்ட முறையிட்டார். அதுக்கு பிறகு வந்து அது வந்து 1989 மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்காக தொடரப்பட்டுச்சு. இந்த வழக்கை ஏற்ற நீதிமன்றம் இந்த வழக்கில் வந்து பால் தாக்கரே பேசினது தவறு அப்படின்னு தீர்ப்பளிச்சதோட டாக்டர் பிரபு அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றது செல்லாது அப்படிங்கிறத சொல்லி அந்த வெற்றியை செல்லாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 123 பிரிவின்படி அந்த வெற்றியை வந்து செல்லாதுன்னு அறிவிச்சதோட பால் தாக்கரே அடுத்த 6 ஆண்டுகளுக்கு தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்ட தடையும் விதிக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி ஏற்கனவே நமக்கு ஒரு முன்னுதாரணம் இருக்கும் பொழுது மோடிக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கான அனைத்து வழிமுறைகளும் இருக்குது. ஆனால் தேர்தல் ஆணையம் அதை நடைமுறை எடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எதிர்கட்சிகள்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, அரசியல் கட்சிகள்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது சர்வதேச அளவில் ஊடகங்களும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அடுத்தபடியாக இன்னைக்கு இதில் என்ன அப்டேட் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, 93 முன்னாள் குடிமை அதிகாரிகள், சிவில் ஆஃபீஸர்ஸ், அவங்கெல்லாம் இணைஞ்சு கையெழுத்து போட்டு ஒரு கடிதத்தை தேர்தல் ஆணையத்துக்கு எழுதியிருக்காங்க. மோடியுடைய பேச்சு தவறானது, அதை வந்து ஏற்க முடியாது, அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தே ஆகணும். தேர்தல் ஆணையத்துக்கு அந்த கடிதம் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த கடிதத்தை ஜெகதீப் சோகர் அப்படிங்கிற ஒரு மூலியமாக அந்த கடிதத்தை இதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக ஒருவேளை தேர்தல் ஆணையம் இது நடவடிக்கை எடுக்க துணிந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா, 2019 புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இதே மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை மோடி கையில் எடுத்தார். அந்த பிரச்சாரத்தின் போது மோடியுடைய பேச்சுக்களுக்கு எதிராக 6 புகார்கள் தேர்தல் ஆணையத்திட்ட கொடுக்கப்படுது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையர்கள் 3 பேர் அடங்கிய குழு வந்து இதை விசாரிக்குது. அதில் அசோக் லவாசா அப்படிங்கிற அதிகாரி மட்டும் மோடியுடைய பேச்சு தவறானது, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. சில கருத்துக்களையும் அவர் வந்து அந்த குழுவில் பதிவு பண்ணுறார். அந்த விசாரணையின் போது அவர் தெரிவித்த கருத்துக்கள் வந்து இப்போ வரைக்கும் வெளியிடப்படலை. அதுபோக இவருடைய கருத்து மட்டும்தான் வந்து மோடிக்கு எதிராக இருந்துச்சு. மீதி 2 ஆணையர்களும் மோடிக்கு ஆதரவான ஒரு கருத்தை தெரிவிச்சனால 2-1 அப்படிங்கிற அடிப்படையில் மோடிக்கு சாதகமாக தான் அந்த விசாரணை முடிஞ்சிச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அசோக் லவாசா அந்த மறுப்பு, அந்த அதிருப்தி தெரிவித்த விஷயத்தில் என்ன கருத்துக்களை பதிவிட்டிருந்தாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வந்துச்சு. இதை தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்கும்போது அதில் என்ன பதில் வந்துச்சு அப்படின்னா, இந்த உண்மைகளை நாங்கள் வெளியே சொல்லும் பட்சத்தில் அது வந்து அசோக் லவாசாவுடைய பாதுகாப்புக்கோ அல்லது உயிருக்கோ கூட அச்சத்தை ஏற்படுத்தலாம். அதனால் அவருடைய உயிரை கருத்தில் கொண்டு நாங்கள் வந்து இதை வந்து வெளியிட விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இத்தோட முடிஞ்சிச்சா அப்படின்னா அதான் இல்லை. அசோக் லவாசா வந்து 3 தேர்தல் ஆணையர்களில் ஒருவராக இருந்தார். அவருடைய சீனியாரிட்டி அடிப்படையில் தலைமை தேர்தல் ஆணையராக கூட அவர் வந்து பதவி வகிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனாலும் அவர் பதவி வகிக்காமல் அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்குடைய வைஸ் பிரசிடெண்ட்டாக போயிட்டார். ஏன் இந்த நிலைமை அப்படின்னா பார்த்தோம்னா 2019 செப்டம்பரில் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு அசோக் லவாசாவுடைய குடும்பம் குறிவைக்கப்பட்டுச்சு. அதில் அசோக் லவாசாவுடைய மனைவிக்கு ஐடி நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுச்சு. அவருடைய மகன் வேலை பார்த்த நிறுவனத்துக்கு இடி ரெய்டு போச்சு. அசோக் லவாசாவுடைய சகோதரிக்கும் வந்து ஐடி நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுச்சு. இப்படியாக தன்னுடைய குடும்பத்தினர் டார்கெட் செய்யப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்த பிறகு இதுக்கு மேலே நம்ம இந்த வேலையில் இருந்தோம்னா அது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி 2019 டிசம்பரில் அவர் இந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். அதுபோக பெகாசிஸ் சர்ச்சை வரும்போது பெகாசிஸால் வேவு பார்க்கப்பட்ட நபர்களில் அசோக் லவாசாவும் ஒருவர் அப்படிங்கிறது சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் வந்து அந்த உண்மையை வெளியிட்டிருந்தாங்க. ஆக மோடி இவ்வளவும் பேசிட்டாரு. பேசுனது முழுக்க முழுக்க மத வெறுப்பு, மத துவேஷம் தான். ஒரு நாட்டுடைய பிரதமர் அப்படிங்கிற தகுதியிலேருந்து கீழே இறங்கி தரம் தாழ்ந்த பேச்சுக்களை அவர் பேசிட்டார். இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் எடுக்காமல் இருந்துகிட்டு இருக்கு. மீறி எடுத்தாலும் தேர்தல் ஆணையத்தை தேர்தல் ஆணையரை மிரட்டும் வேலைகளில் கடந்த காலங்களில் பாஜக செஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது இப்போ அதை செய்யறதுக்கு இவங்க துணிவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே சூரத்தில் அன்போஸ்டாக வந்து பாஜக உடைய எம்பி ஜெயிச்சிட்டார் அப்படின்னு பார்க்கும்போது மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தேர்தல் நடைமுறை என்னவாக இருக்கும்? இன்னும் 5 கட்ட தேர்தல்கள் இருக்குது. 2ஆம் கட்ட தேர்தல் அடுத்த சில தினங்கள் நடக்க இருக்கும்பொழுது இன்னும் 5 கட்ட தேர்தல்கள் இருக்குது. இதையெல்லாம் எப்படி நடத்த போகிறாங்க? இந்த தேர்தல் ஆணையம் இந்த தேர்தலை எப்படி நடத்தி முடிக்கும்? மோடி எதிர்பார்ப்பதை போல பாஜக கூட்டணி 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்றால் இந்தியாவோட ஜனநாயகம் என்னவாக இருக்கும், தேர்தல் நடைமுறை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்துகிட்டு இருக்கு. இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இனி ஒரு காலங்களில் நடைபெறவிருக்கும் சம்பவங்களை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.